VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். மத்திய அரசு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. GST வரியை நாங்கள் குறைக்கிறோம், பொதுமக்களுக்காக நாங்கள் குறைக்கிறோம். இதனால வருடத்திற்கு 2.5 லட்சம் கோடி ரூபாய் பணம் பொதுமக்களுக்கு சேமிப்பாகும், குடும்பங்கள் சேமிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு வந்து அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. பிரதமர் மோடி அவர்களும் இதைத்தான் சொல்லியிருக்காரு. வருஷத்துக்கு 2.5 லட்சம் கோடி ரூபாய் இந்த இந்திய மக்கள் சேமிப்பாக தங்கள் வீடுகளில் வைக்க போறாங்க இந்த GST வரியை குறைத்ததனால் அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருப்பாரு. அந்த பேச்சுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக தமிழ்நாட்டுல ஒரு சூரப்புலி இருக்குல்ல, அந்த கொட்டை எடுத்த சூரப்புலி இன்றைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பில் என்ன தெரியுமா பேசியிருக்கிறது? இதைத்தானே நாங்க கடந்த 8 வருஷமாக சொல்லியிருக்கிறோம். கடந்த 8 வருஷமா GST வரி குறைங்கன்னு சொல்லியிருக்கிறோம்ல, அப்பவே நீங்க குறைச்சிருந்தாக்க இப்போ வருடத்திற்கு 2.5 லட்சம் கோடி இன்னைக்கு எத்தனை வருடம், 8 வருடங்களாக இந்த இந்திய மக்கள் சேமிச்சிருப்பாங்க, இந்த இந்திய மக்கள் பயனடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்மளுடைய தமிழகத்தினுடைய சூரப்புலி பொம்மை முதல்வர் mk stalin அவர்கள் இன்னைக்கு பேசியிருக்காரு. நீங்கள் பேசுறதெல்லாம் கரெக்ட் தான் தலைவரே, நியாயமான கேள்விதான் கேட்கறீங்க. அவங்க GST வரி விதிச்சாங்க, அந்த வரி சலுகை இப்ப கொடுக்குறாங்க, எல்லாம் சரிதான், அதை நீங்கள் கேட்பதும் சரிதான். நாங்கள் உங்களிடம் கேட்பதெல்லாம் என்ன தெரியுமா? இந்த கேள்வியை மத்திய அரசை பார்த்து கேட்பதற்கு உங்களுக்கு துளியாவது தகுதி இருக்கா அப்படின்னு நாங்க கேட்கிறோம். ஏனென்றால் இந்த நீங்கள் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து 3 முறை மின் கட்டணத்தை ஏத்திருக்கீங்க, சொத்து வரிகளை ஏத்திருக்கீங்க, பத்திரப்பதிவு துறையில வரிகளை ஏத்தி இந்த தமிழ்நாடு மக்களின் மீது வரி சுமையை செலுத்தி பத்தாததுக்கு ஊரு உலகெல்லாம் போயிட்டு கடன் வாங்கி இந்த மக்களை கிட்டத்தட்ட 12 லட்சம் கோடி ரூபாய்க்கு கடனாளியா மாத்திருக்கீங்க. அதாவது உங்க 4 ஆண்டு ஆட்சியில மட்டும், இந்த 4.5 ஆண்டு ஆட்சி காலத்துல மட்டும் நீங்கள் வாங்கிய கடன் மட்டும் 6.5 லட்சம் கோடி. அப்போ இந்த கடன்கார மாநிலமாக தமிழ்நாட்டை மாத்திருக்கீங்க. ஒவ்வொரு தனிநபரின் மீதும் கடன் சுமையை அதிகரிச்சு வச்சிருக்கிறீங்க. நீங்கள் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து வரியை உயர்த்தியதன் மூலமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேரின் மீதும் வரி சுமையை ஏத்தி வச்சிருக்கீங்க. அப்போ உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு நீங்க மத்திய அரசை பார்த்து கேள்வி கேட்கறீங்க? முதல்ல உங்க கண்ணுல இருக்கக்கூடிய சிறு துரும்ப பாருங்க, அப்புறமா அடுத்தவனுடைய முதுக பார்க்கலாம். அப்போ நீங்க அந்த பத்திரப்பதிவு துறையில மட்டும் அந்த முத்திரைத்தாள் அந்த பதிவு கட்டணம் மட்டும் கிட்டத்தட்ட 11% ஏத்திருக்கீங்க. அப்புறம் அந்த பத்திரப்பதிவு துறையினுடைய சேவை கட்டணம் 33% உயர்த்தி இருக்கிறீங்க. நிலத்தினுடைய வழிகாட்டு மதிப்பை 30% உயர்த்தி இருக்கிறீங்க. இப்ப நான் ஒரு இடம் போயிட்டு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் ரெஜிஸ்டர் பண்ண போறேன் அப்படின்னாக்க அதற்கு ஒரு 15,000 செலவு ஆகுது அப்படின்னாக்க, இப்ப நான் போய் ரெஜிஸ்டர் பண்ண போனாக்க 45,000 ரூபாய் ஆகும். அந்த ஒரு லேண்டை நான் ரெஜிஸ்டர் பண்ண போனாக்க அவ்வளவு செலவு, அவ்வளவு வரிய நான் இந்த தமிழ்நாடு அரசுக்கு கட்டணும். மின் கட்டணத்தை பொதுமக்களுக்கு ஒரு தடவை உயர்த்துனீங்க, வியாபாரிகளுக்கு 2 தடவை உயர்த்துனீங்க. பொதுமக்கள் ஒரு தடவை உயர்த்திருந்தாலும் அப்ப முனகுனாங்க, இப்ப வாயை மூடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அப்பாவி வியாபாரிகளுக்கு 2 முறை ஏத்திருக்கீங்க, மறந்துட்டீங்களா ஸ்டாலின் சார்? 2 முறை வரி ஏத்திருக்கீங்க. ஆனால் அந்த வியாபாரிகள் ஏன் குரல் கொடுக்கல, ஏன் குரல் எழுப்பலனாக்க, அந்த வியாபாரிகள் சங்க தலைவர் அவருடைய மகனுக்கு எம்எல்ஏ சீட்டை கொடுத்து அவங்க ஓட்டெல்லாம் வாங்கிட்டு இன்னைக்கு அவங்கள ஆஃப் பண்ணி வச்சிருக்கீங்க. அதனால அவங்க வாயை திறக்க மாட்டாங்க. தங்களுடைய சுய லாபத்துக்காக, அரசியல் லாபத்துக்காக அந்த வியாபாரிகள் சங்க தலைவர்கள் மொத்த வியாபாரிகளையும் திமுக கிட்ட அடமானம் வச்சுட்டாங்க. ஒருவேளை இது வேறொரு ஆட்சியாக இருந்திருந்தால் இன்னைக்கு அந்த வியாபாரி சங்கம் தைய தக்கன குதிச்சு ஒரு மாபெரும் போராட்டத்தை முன்னெடுத்திருக்கும். நான் 800 ரூபா கட்டிக்கிட்டு இருந்த கரண்ட் பில்ல இப்ப 1200 ரூபா மாசம் 1500 ரூபா 200 ரூபாய்க்கு மேல கட்டிக்கிட்டு இருக்கேன் எங்களுடைய கடைக்கு. அப்போ இப்படிதான் வரி சுமையால் இந்த மக்கள் அல்லல் பட்டு கொண்டுட்டு இருக்காங்க. அப்போ மின்சார வரியை ஏத்துட்டீங்க, சொத்து வரியை ஏத்துட்டீங்க, பத்திரப்பதிவு துறையில் தான் கண்ணா பின்னான்னு வரியை ஏத்தி வச்சிருக்கீங்க. இங்க அத்தியாவசிய பொருட்களின் விலை ஏறி போச்சு, சிமெண்டினுடைய விலை ஏறி போச்சு, கட்டுமான நிறுவனங்கள் ஒரு பக்கம் தள்ளாடுகுது, எம்சாண்டு விலை ஜல்லி விலை ஏறி போச்சு, மொத்த எல்லா விலையும் ஏத்திட்டு அதுக்கு காரணம் தமிழ்நாடு அரசு மு.க. ஸ்டாலின் அரசினுடைய வரி ஏத்துனதான், நீங்க வரியை உயர்த்தியதுதான். அப்ப தமிழ்நாடு மக்கள் இங்க அல்லல் பட்டுக்கிட்டு இருக்காங்க உங்களால, நீங்கள் சுமத்திய வரி சுமையால. ஆனா வெக்கமே இல்லாம மத்திய அரசை பார்த்து ஏன் 8 வருஷத்துக்கு முன்னாடி செய்யலன்னு, ஏன் நீ செய்ய, இப்ப நீதான் யோக்கியவனாச்சல்ல, நீ செய்ய. அதே 8 வருஷமா வந்த ஜிஎஸ்டி வரியை வாங்குறதுக்கு தானே டெல்லிக்கு நீங்க போனதா சொன்னீங்க. அப்ப உங்களுக்கு கூச்சமே இல்லையா? அப்ப இத்தனை வருடங்களாக அந்த மக்களிடம் இருந்து வாங்கிய அந்த வரி பணம், ஜிஎஸ்டி வரி பணத்தை வாங்குறதுக்கு தானே நீங்க போறதா சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்க மகனுக்காக காலில் விழுந்தீங்க, அது வேற விஷயம். ஆனா அதை தானே சொல்லிட்டு போனீங்க. அப்ப நீ ரோசக்காரனா இருந்திருந்தா, வெக்கமான சூடு சோரண இருந்திருந்தா அந்த ஜிஎஸ்டி வரியை கை நீட்டி வாங்கிருக்க கூடாது. ஏங்க மக்களுக்கு வந்து வரி ஏத்தி அவங்களுடைய வயிற்றுல அடிச்சு வாங்கின வரிங்க இது எனக்கு வேணாங்கன்னு சொல்லிட்டு வர வேண்டியதானே, வீரவாசனம் பேச வேண்டியதானே? எதுக்கு நீதிமன்றம் போற? எதுக்கு போய் பிரதமர் மோடி காலையும் அமித்ஷா காலையும் விழுற? அப்ப தெரியலையா அது வந்து வரி உயர்வால் மக்களுடைய கஷ்டத்தை அவங்களுடைய உழைப்பை சுரண்டி வாங்குறதுன்னு வாங்கும் போது தெரியலையா? அதுலயும் பங்கு வாங்கியிருக்கல்ல. சரி, இங்க நீ என்ன வரியை வந்து குறைச்சிருக்க? இன்னைக்கு மத்திய அரசு வந்து ஜிஎஸ்டி குறைச்சிருச்சு, நீ என்ன வரியை குறைச்சிருக்க? ஆவின் பால் விலையை குறைச்சிட்டியா? பெட்ரோல் விலையை குறைச்சிட்டியா? ஸ்டேட் ஜிஎஸ்டின்னு இருக்குல்ல அந்த வரியை நீ குறைச்சிட்டியா? இதெல்லாம் நீ வந்து சொன்னது எப்படி நீங்க தேர்தல் வாக்குறுதியில கொடுத்தது. கேஸ் சிலிண்டர் விலையை குறைச்சிட்டீங்களா? சொல்லுங்க, என்ன விலையை நீங்க குறைச்சிட்டீங்க? என்ன வரியை நீங்க இந்த மாநில அரசு குறைச்சிருக்கு சொல்லுங்க பாப்போம். எல்லாத்தையும் விலையை ஏற்றி விட்டது மட்டும்தான் இந்த திமுக அரசு செய்த சாதனையை தவிர ஒரே ஒரு வரி சலுகை கூட இந்த மாநில அரசு திமுக அரசு கொடுக்கல மக்களுக்கு. ஆனால் மத்திய அரசு இன்றைக்கு கொடுத்திருக்கிறது. அப்ப கொடுத்திருக்கிறத சந்தோஷப்படு. அதுல நீ குறை சொல்றனா அந்த குறை சொல்ற அளவிற்கு உனக்கு தகுதியும் தராதரமும் இருக்கணும். ஆனா நீயே இங்க சரியில்லாம வரியை ஏற்றி வரியை ஏத்தி விட்டு இந்த மக்களை கொடுமைப்படுத்திட்டு ஒரு சர்வாதிகார ஆட்சியை நடத்திக்கிட்டு, சர்வாதிகாரின்னு சொல்வதற்கு கூட தகுதி கிடையாது, அப்படி ஒரு அலங்கால ஆட்சியை நடத்திக்கிட்டு நீங்க மத்திய அரசை பார்த்து கை நீட்டீங்கனாக்க, நீங்க மத்திய அரசை பார்த்து ஒரு கை தான் நீட்டுறீங்க, மீதி 4 பேர்லாம் உங்களை பார்த்து நிக்குது.
அதனால முதல்ல உங்க மாநில வரியை குறைங்க. நீங்க ஏத்தி வச்சிருக்கீங்களா பத்திரப்பதிவுத்துறை வரி, அதை குறைங்க. மின் கட்டணத்தை ஏத்தி வச்சிருக்கீங்களா, அந்த வரியை குறைங்க. இது எல்லாத்தையும் குறைச்சிட்டு அப்புறமா மத்திய அரசுக்கு நீங்க குறை சொல்லுங்க சூரப்புலி அவர்களே. நன்றி.